கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் உங்க வாழ்க்கையே மாத்த போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. ஓடி ஓடி உழைத்தும் ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் இல்லாத கும்பராசி அன்பர்களே, ஆனா இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையை பிரயோஜனமா மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா முடியும். இந்த வீடியோ முழுவதுமா பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடத்திலையும் ஒருவித போராட்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஒருவேளை சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு இந்த காலம் பிறந்திருக்கு. ஏன்னா ஜென்ம சனி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல விலகுது. குடும்பஸ்தானத்துல ராகு விலகுறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு போறாரு. இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். இந்த நல்ல விஷயத்துல இந்த ஐந்து ரூபாய் நாணயமும் சேரும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பா கொடுக்கும். இந்த பதிவை நீங்க கவனமா பாருங்க. இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. நீங்க உலகத்துல எந்த மொழியில இருந்தாலுமே பரவாயில்ல, உங்களுடைய பூஜை அறையில கூட பண்ணலாம். இதுக்காக நீங்க கோவிலுக்கு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. கோவில்ல போய் தான் பண்ணணும்னு கிடையாது. நீங்க உங்களுடைய பூஜை அறையிலே பண்ணலாம். நீங்க வந்து மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்ல தண்ணியில கழுவி எடுத்துக்கோங்க. நீங்க முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அதுல நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலுமே சரி, நீங்க ஆணா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் நினைச்சுக்கோங்க. ஆனா நீங்க பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தையும் நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு இந்த முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைங்க. மஞ்சள் துணி இல்லை அப்படின்னா வெள்ளை துணியில மஞ்சள் நனைத்து பண்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது ஒரு முடிச்சு போட்டா போதும். நல்லா டைட்டா போட்டுட்டு நீங்க எடுத்து பூஜை அறையில வச்சிடணும். அதாவது உங்களுக்கு ஐந்து ரூபாய் தான் போடணுமா அப்படின்ற டவுட் இருக்கும். உங்களால முடிஞ்சது ஐம்பத்தி ஒண்ணு இல்ல ஒரு ரூபாய் கூட நீங்க போடலாம், இல்ல நூத்தி ஒண்ணு, உங்களுடைய இஷ்டம் தான். இல்ல இப்போ நான் வந்து ஐந்து ரூபாய் முடிஞ்சு வைக்கிறேன், வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறம் உண்டியல்ல தட்டுல போடுறப்போ நான் நூத்தி ஒரு ரூபாய் போட்டுக்கிறேன் அப்படின்னாலுமே பரவாயில்ல. தட்டுல போடும் பொழுது பூவோடு கலந்து போடுங்க. முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறீங்க. இந்த நாணயத்தை எப்போ போட்டு வைக்கணும், முடிச்சு போட்டு வைக்கணும் அப்படின்னா பௌர்ணமி அன்று தான் நீங்க பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் பௌர்ணமி அப்படின்னும் பொழுது மாலை வேளையில இந்த நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு முதல் வேண்டுதலாக உங்களுடைய பண பிரச்சனை சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா கும்பராசி அன்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பட்ட வேதனைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் கடந்த மூன்று மாதத்துல ரொம்ப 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 அதிகம். ஒரு ஒரு ரூபாய் காசுக்கு கூட ரொம்பவே கஷ்டப்பட்ட ஒரு ராசி அப்படின்னாலுமே இந்த கும்பராசி தான். நிறைய ஊருக்கு கூட கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க, எல்லாமே பண்ணியிருப்பீங்க, நிறைய வழிபாடு பண்ணியிருப்பீங்க. எதுக்குமே பலன் கிடைக்காம ஒரு தனி மரமா காட்சி அளிக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, மனசுல ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷத்துக்காக நீங்க கஷ்டப்படுறீங்க பாருங்க. நம்பினவங்க கூட உங்களை ஏமாத்துறாங்க. ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் ஏமாற்றத்தை கொடுக்குது. வர வேண்டிய பணம் காணல் நீர் மாதிரி கண்ணை மறைக்குது. வேலையில பிரச்சனை, சாப்பிட்டோமா, தூங்கணுமா, நின்னோமா, யாருக்காக ஓடுறோம், நம்ம உடம்ப பாத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ம சனியில ஒரு மிக்சி கிரைண்டரை விட ஃபீடா ஓடி அதுல எந்த விதமான பலனும் அனுபவிக்காம மனசளவுல ரொம்ப ரொம்ப அழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், நண்பர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சிருக்கலாம், உங்களுடைய உற்ற துணை உங்களை ஏமாத்தி இருக்கலாம். கடவுளே நம்பிக்கை மட்டும் விடாம இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த நாணயத்தை முடிஞ்சு வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா பணம் உங்களுக்கு அதிகரிக்கும். வர வேண்டிய பணமா இருந்தாலும் இல்ல கொடுக்க வேண்டிய பணம் இஎம்ஐ கட்ட முடியல, ஓடி ஒளியிறேன் அப்படின்ற பயம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, திருமண வாழ்க்கையிலையும் பல போராட்டங்கள்ல இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சுட்டு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மதிப்பு கொடுத்து அது சரியாகணும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள்ல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள பணம் அப்படிங்கிற பிரச்சனை சுலபமாகிவிடும், சரியாகிவிடும். அப்போ சரியானதுக்கு பிறகு அந்த நாணயத்தை கோவில் எடுத்துட்டு போய் போட்டுருங்க. அது வரைக்கும் பூஜை ரூம்லயே வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயம். இது எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், இல்ல எனக்கு நம்பிக்கை துரோகம், கோர்ட்டு கேஸ் நாளிற தேவையில்லாத சில இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கையில ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதற்காக தான் இந்த ரெண்டாவது நாணயம். இந்த ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமியில பயன்படுத்தணும். இந்த தேய்பிறை பஞ்சமியில ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு முக்கியமா வராகி வழிபாடு செய்யணும். ஏன் கும்பராசிக்கு மட்டும் இஷ்ட தெய்வம்னு சொல்லாம வராகின்னு சொல்றோம் அப்படின்னா உங்களுக்கு காவல் தெய்வமும் வராகி தான், இஷ்ட தெய்வமும் வராகி தான், உங்களுடைய பரிகார தெய்வமும் வராகி தான். அப்பேற்பட்ட அம்மனுக்கு உரித்தானது தேய்பிறை பஞ்சமை. அந்த தேய்பிறை பஞ்சமியில் வராகி அம்மனை நினைத்து கொண்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. சில பேருக்கு வந்து வராகி அம்மன் சிலைய வீட்டுல வைக்கலாமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். முடிந்த வரைக்கும் தவிர்ப்பது நல்லதுதான். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுல சொல்றேன். இந்த வராகி அம்மனை நினைச்சுக்கிட்டு தேய்பிறை பஞ்சமியில் காலையா இருந்தாலும் பரவாயில்ல, மாலையா இருந்தாலுமே பரவாயில்ல, எப்ப வேணா முடிஞ்சு வைக்கலாம் ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை.
இந்த கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக மனதுல நிறுத்தி வேண்டி அம்மனை மனதார பிரார்த்தியுங்கள். சோ ரெண்டாவது நாணயம் முடிந்தது. இது ஒரு முடிச்சு டைட்டா போட்டாலே போதும். மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம். இந்த மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் அதிகம். மூன்று அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். இந்த மூன்று அப்படிங்கிறது இன்னொரு விஷயம், ஒரு தனிப்பட்ட விஷயம், பர்சனல், தனிப்பட்ட ரகசிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்கள் என்னைக்குமே எல்லார்கிட்டயுமே எவ்வளவு க்ளோஸா பழகினாலும் தனிப்பட்ட சில விஷயங்களை மனதுல நிறுத்துவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சீக்ரெட்டான லைஃப், அவங்களுக்குன்னு தனிப்பட்ட சில விஷயங்கள் இல்லாம இருக்கவே இருக்காது. அதை யார்கிட்டயும் பகிர்ந்து கொள்ளவும் முடியாது. அதுல வரக்கூடிய பிரச்சனையை வெளிக்காட்டவும் முடியாது. ஸோ அவங்க மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகணும், அவங்க மனசுல வரக்கூடிய சுனாமி சரியாகணும், அவங்க மனசுல வரக்கூடிய பூகம்பம் சரியாகணும், வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வீசிய புயல் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கணும். இந்த நாணயம் யாருக்கு பண்ணணும் அப்படின்னா, முக்கியமா சனிக்கிழமைகளில் இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். இந்த நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் பொழுது இஷ்ட தெய்வம் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, இல்ல முருகர், விநாயகர் அப்படின்னு நீங்க யாரை வேணா வேண்டிக்கலாம். இப்போ நீங்க பழனி முருகருக்கு வேண்டிக்கிறீங்க, கொஞ்சம் தூரமா வேண்டிட்டீங்க, பக்கத்துல இருக்க முருகர் கோவில்ல வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நாணயத்தை போடக்கூடாது. பழனி முருகருக்கு வேண்டினீங்க அப்படின்னா அங்க போயிட்டு தான் உங்களுடைய நாணயத்தை நீங்க போடணும். அதே மாதிரி எந்த இறைவனை மனதார வேண்டுறீங்களோ அந்த குலதெய்வத்துக்கோ இல்ல எந்த தெய்வத்துக்கோ உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கோ மூன்றாவது வேண்டுதல் வந்து ரகசியம், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், அந்தரங்க பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனை, வெளியில் சொல்லப்படாத மனதிலேயே வைத்து குமுறக்கூடிய எந்த விதமான கோரிக்கையா இருந்தாலுமே அதை நியாயமாக நீங்க கடவுள்கிட்ட வைக்கும் பொழுது நூறு சதவீதம் அது நடக்கும் அப்படின்றதுதான் உண்மை. அதுவும் இந்த பரிகாரங்கள் நீங்க சில பேர் வீட்டுல ஏற்கனவே செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய முன்னோர்கள், சான்றோர்கள் எல்லாருமே செஞ்ச பரிகாரம் தான் இது. ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நூறு சதவீதம் இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றதுதான் ரொம்ப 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 முக்கியம். இப்போ நம்ம சொன்ன நேரத்துல நீங்க பண்ணி பாருங்க. இந்த நாணயத்தை பயன்படுத்தி உங்க பிரச்சனையை சரி பண்ணிக்கோங்க. இது இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம நீங்க சந்தோஷமா வாழ போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.